உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேரை வேறு எதுவும் இல்லைங்க. கேரளாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பூகம்பம் போயிட்டுருக்கு. கேரளா திரைப்பட உலகத்தில் ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி. அந்த கமிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடுறாங்க. கேரளாவில் பல பெண்கள் நடிகர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இதனால் என்னென்னா நடிகர் கேரளாவுடைய இந்த நடிகர் சங்கத்துக்கு பல பேர் வந்து தம் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க இந்த ஹேமா கமிட்டி வந்ததுலேருந்து. இந்த ஹேமா கமிட்டியில் அதாவது பல பெண்கள் வந்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்த நடிகர்களை சொன்னாங்க. அதில் சூர்யா, ஜெய் சூர்யா ஒருத்தர் மாட்டியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பல பயத்தில் தான் பல நடிகர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நடிகை ராதிகா, தமிழ் நடிகை ராதிகா கூட சொல்லியிருக்காங்க. கேரளாவில் நான் ஒரு ஷூட்டிங்கு போயிருந்தப்போ கேரவனில் வந்து கேமரா வச்சு ஒரு நடிகர், ஒரு ஹீரோ வந்து பார்த்துட்டு இருந்தார். ஒரு ஹீரோ வந்து நடிகை துணி மாற்றலாம் பார்த்துட்டு நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். அதுக்கப்புறம் நான் கேரவனில் ட்ரெஸ் மாற்றினேன். நான் வந்து ஹோட்டலில் போய் ட்ரெஸ் மாற்றினேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு மலையாள உலகம்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில் சொன்னப்போ மோகன்லாலும் மம்முட்டியும் ஃபோன் பண்ணி கேட்டு இது மாதிரி இந்த விஷயத்தை பற்றி விசாரிச்சிருக்காங்கன்னு அவங்களும் சொன்னாங்க. மோகன்லால் மம்முட்டி ரொம்ப டீசெண்டானவங்களும் வர சொல்லியிருக்காங்க நம்ம ராதிகா அவர்கள். ஸோ இதனால் இந்த மாதிரி ஒரு ஹேமா கமிட்டின்றது வந்து தமிழ் திரையுலகத்தில் வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கேரளாவில் இருந்து வந்து போல்டாக எடுத்திருக்காங்க. எந்த ஒரு ஹிந்தி சினிமாவாக இருக்கட்டும், தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், கன்னட சினிமாவாக இருக்கட்டும், யாருமே இது மாதிரி பண்ணலை. ஆனால் நம்ம கேரளாவில் வந்து பெண்கள் வந்து ப்ரொடெஸ்ட், நடிகை சங்க நடிகைகள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணதால இந்த மாதிரியான ஒரு கமிட்டியை வச்சு அந்த மூலமாக அறிக்கையை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பாராட்டலாம். தமிழ் படத்தின் தமிழ் திரையுலகம் இது மாதிரி ஒரு கமிட்டி வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கமிட்டியை தமிழ் திரையுலகத்தில் வைத்தால் என்னென்ன விளைவுகள் வரும்ன்றது நமக்கு தெரியல. பல பெண்கள் மீட்டூவில் வந்து பல பதிவுகளை போட்டாங்க. அது மாதிரியும் இதனும் பல உண்மைகள் சிக்கலாம்ட்டு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெற்று Muthu Reports Muthu Prakash. Bye bye.